ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
பாலியல் குற்றங்கள் ஒப்பீட்டளவில் தமிழ்நாட்டில் குறைவாகத்தான் இருக்கின்றன. இதை ஆளுநரே அதற்கு நற்சான்று அளித்திருக்கிறார். பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதை தாண்டி பள்ளிகளில், கல்லூரிகள் வளாகங்களில் இப்படியான குற்றங்கள் நடைபெறுகின்றன. குறிப்பாக ஆசிரியர்கள் மூலமாகவே இந்த குற்றங்கள் நடைபெறுகின்றன என்பது மிகவும் வேதனை அளிக்கிற ஒன்றாக இருக்கிறது. இதற்கு ஆசிரியர்கள் நியமனத்துல நாம் கவனம் செலுத்த வேண்டும். இப்ப தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கப்படுகிறார்கள், அவர்களுடைய பின்புலம் எது என்று பார்ப்பது கிடையாது. அதுபோல நிரந்தர ஆசிரியர்கள் நியமனம் பண்ணும் போது கூட அவர்கள் இந்த பாலின பாகுபாடு பார்க்கிறவர்களாக இருக்கிறார்களா, அதுபோல சாதிய பாகுபாடு பார்க்கிறவர்களாக இருக்கிறார்களா என்பதை ஆராய வேண்டும் என்று நீதிபதி சந்துரு தலைமையில் அமைக்கப்பட்ட ஒரு நபர் குழுவில் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு அமைத்த சந்துரு கமிட்டி தன்னுடைய அறிக்கையை கொடுத்து பல மாதங்கள் ஆனது பிறகும் இந்த அறிக்கை இதுவரை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தாமல் இருக்கிறது. பள்ளி வளாகங்களில் சாதிய பாகுபாடுகளை கட்டுப்படுத்துவதற்கும் பாலின பாகுபாடுகளை கட்டுப்படுத்துவதற்கும் சந்துரு கமிட்டி அறிக்கை உடனடியாக செயல்படுத்த வேண்டும்.
இப்போ சிவகங்கை உள்ளிட்ட இடங்கள்ல வந்து வன்கொடுமைகள் அதிகமாக நடக்குது. இது கடந்த காலத்துல ரொம்ப அதிகரிச்சு விசிக அதுல மௌனம் காக்குது. அதை பத்தி எதுக்கு திமுக ஆட்சியில் இருக்கு அப்படின்றதுக்காக எதுவும் பேசாம இருக்காங்க?
மிக அதிகமாக இந்த வன்கொடுமைகளை எதிர்த்து போராடுகிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அது வேங்கை வயலாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழ்நாட்டில் எந்த பகுதியில இது போல சாதிய வன்கொடுமைகள் நடந்தாலும் முதலிலே அதை எதிர்த்து களத்தில் இருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அதை நான் புள்ளி விவரங்களோடு உங்களுக்கு சொல்ல முடியும். ஆனால் பொதுவாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் இருக்கிறது என்பதனாலேயே விசிக ஏதோ மௌனம் காக்கிறது என்பது போன்ற ஒரு தவறான பிரச்சாரம் செய்யப்படுகிறது. எதிர்கட்சிகள் திட்டமிட்டு அதை செய்கிறார்கள். ஏனென்றால் எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து விசிகாவை வெளியே வர வைத்து விட்டால் திமுக கூட்டணி பலவீனமாகிவிடும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். அதற்காக அவர்கள் செய்கிற அவதூறு பிரச்சாரம் இது.
கடந்த வாரத்திலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை எங்கள் தலைவர் சந்தித்தார். அப்பொழுது அவருக்கு எழுத்துப்பூர்வமாகவும் இதை கொடுத்திருக்கிறார். அதுல புள்ளி விவரங்களே கொடுத்திருக்கிறோம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மக்களவை உறுப்பினர் மாண்புமிகு ஜெகத் ரட்சகன் அவர்கள் மக்களவையிலே ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார், இது மாதிரி வன்கொடுமைகள் தொடர்பாக. அதற்கு அங்கே புள்ளி விவரங்களோடு தமிழ்நாடு உட்பட பதில் தரப்பட்டிருக்கிறது. அது 2022ஆம் ஆண்டுக்கான புள்ளி விவரம் வரைக்கும் தான் கொடுத்திருக்கார். ஏனென்றால் தேசிய குற்ற ஆவண மையத்தினுடைய அறிக்கை அப்போ அது வரைக்கும் தான் வந்திருக்கிறது. ஆனால் எங்கள் தலைவர் கொடுத்த கடிதத்தில் 2023ஆம் ஆண்டு நடந்த புள்ளி விவரத்தையும் தமிழ்நாடு அரசுடைய புள்ளி விவரங்களையும் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அந்த அளவுக்கு கொடுத்து இங்கே வன்கொடுமைகள் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருகின்றன. எனவே காவல்துறையை இதிலே முனைப்பாக செயல்படும்படி நீங்கள் உத்தரவிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். எனவே தொடர்ச்சியாக இந்த பிரச்சனைகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி களத்திலே முன்னணியில் நிற்கிறது.